புதிய விசா முறைமை ஊடாக வருடாந்தம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மோசடி இடம்பெறும். கடந்த வருடம் வங்கிகள் அறவிடாத மொத்த கடன் ஏழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் என்கிறார் சம்பிக்க என்பதாக தினக்குரல் பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. புதிய விசா முறைமை ஊடாக வருடாந்தம் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மோசடி செய்யப்படும் என்றும், ஆகவே வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ள விசா வழங்கும் பொறுப்பின் பின்னணியில் இருப்பவர் யார் என்பதை பகிரங்கப்படுத்த வேண்டும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் எதிரணி எம்பியுமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க இவ்வாறு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் பனிரெண்டு சதவீதமாக காணப்பட்ட ஏழ்மை தற்போது இருபத்தாறு சதவீதமாக உயர்வடைந்திருக்கிறது. பொருளாதார பாதிப்பினால் வங்கி கட்டமைப்பு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அமைச்சர் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் மாத்திரம் வங்கிகள் அறவிடாத மொத்த கடன் ஏழாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஏழு பில்லியன் ரூபாவாக காணப்படுகிறது. இது வங்கி கடன்களில் பனிரெண்டு சதவீதமாக உள்ளது என்றும், இந்தியாவில் அறவிடாத வங்கிக் கடன் ஆறு தசம் ஐந்து சதவீதமாகவும், பங்களாதேஷ் நாட்டில் எட்டு சதவீதமாகவும், பாகிஸ்தானில் ஏழு தசம் மூன்று சதவீதமாகவும் காணப்படுகிறது. வங்கி கட்டமைப்பில் அறவிட முடியாத கடன் மூன்று சதவீதத்தை காட்டிலும் உயர்வடையும் போது அது வங்கி கட்டமைப்புக்கு ஆரோக்கியமானதாக அமையாது என்றும், இலங்கை வங்கியின் அறவிடா கடன் முன்னூற்று முப்பத்தாறு பில்லியன் ரூபாவாகவும், மக்கள் வங்கியின் அறவிடா கடன் இருநூற்றி எண்பது பில்லியன் ரூபாவாகவும் காணப்படுகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் மின்சார சபை ஆகிய அரசு நிறுவனங்கள் பெற்றுக்கொண்ட கடன்களை மீள அறவிடாததால் அரசு வங்கிகள் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை வங்கியின் சேவை சங்கத்தினர் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் எழுதி இலங்கை வங்கியின் உள்ளக மோசடி மற்றும் அரசியல் தலையீடுகள் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. தீர்வு கோரிய நபர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை விசா விவகாரம் தற்போது பிரதான பேசுபொருளாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் முறையாக நிகழ்நிலை முறைமையூடாக இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களுக்கு விசா விநியோகப்பட்ட விநியோகம் செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இந்த சேவை வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் இருநூறு பில்லியன் டாலரை முதலீடு செய்வதாக குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் அரசாங்கத்துக்கு எவ்வித வருமானமும் இத்திட்டத்தால் கிடைக்கப் போவதில்லை. அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய விசா முறைமை ஊடாக வருடாந்தம் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் மோசடி செய்யப்படும் என்று மதிப்பிடப்படுகிறது. ஆகவே வெளிநாட்டவர்களுக்கு விசா வழங்கும் பொறுப்பை வெளிநாட்டு நிறுவனத்துக்கு வழங்கியதன் பின்னணியில் இருப்பவர் யார் என்பதை பகிரங்கப்படுத்த வேண்டும் என்பதாக இவ்வாறு பாட்டலி சம்பிக்க ரணவக்க இது தொடர்பிலான விடயங்களை பற்றி பேசியிருக்கிறார்.